தலையங்கம் தினத்தந்தி 2/1/2025 வியாழக்கிழமை. அதிகரித்து வரும் வீட்டு செலவு. ஒவ்வொரு மாதமும் குடும்பங்களில் எவ்வளவு சம்பாதித்தாலும் செலவு எவ்வளவு ஆகிறது என்பதை பொறுத்து தான் வாழ்க்கை சக்கரத்தை ஓட்ட முடியும். எதிர்காலத்துக்கும் ஏதாவது சேமிக்க முடியும். மாத பட்ஜெட்டை செலவை வைத்து தான் போட முடியும். மத்திய அரசு மாதம் மாதம் ஒரு குடும்பத்துக்கு என்னென்ன இனங்களுக்கு எவ்வளவு செலவாகிறது என்பதை மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகத்தின் மூலம் கணக்கெடுக்கிறது. ரிசர்வ் வங்கியும் இதை அடிப்படையாக வைத்து ரெப்போ வட்டி விகிதத்தை நிர்ணயம் செய்வதில் முடிவுகளை எடுக்கிறது. சமீபத்தில் ஓய்வு பெற்ற ரிசர்வ் வங்கி கவர்னர் சக்தி காந்ததாஸ் கூட விலைவாசி குறைந்து இருந்தால் அவர்கள் வருமானத்தில் செலவழிக்கக்கூடிய பணத்தின் அளவு அதிகரித்து குடும்ப செலவுகளுக்காக வாங்கும் சக்தியை அதிகரிக்கும். இது நுகர்வுக்கு முதலீடுகளுக்கும் துணை நிற்கும் என்று கூறியுள்ளார். அந்த வகையில் மாதா மாதம் ஒரு வீட்டுக்கு எவ்வளவு செலவாகிறது என்பதை குடும்ப நுகர்வு செலவின கணக்கெடுப்பு மூலம் அறிய முடிகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் முதல் அடுத்த ஆகஸ்ட் ஜூலை வரை தான் இந்த கணக்கெடுப்பு எடுக்கப்படுகிறது. ரொம்ப நாளாக வாஷிங் மிஷினை ரிப்பேர் பார்த்து தாங்கன்னு கேட்குறேன், உங்கள் காதில் விழுதா? மளிகை பொருட்களுக்கும் வீட்டு வாடகைக்குமே வருமானம் சரியாக போயிடுது. விலைவாசி குறைந்தால்தான் அதெல்லாம் சாத்தியம். இந்த கணக்கெடுப்பு மூலம் மக்களின் செலவு முறை, வாழ்க்கை தரம், குடும்பங்களின் நலவாழ்வு குறித்து தரவுகள் அறியப்பட்டு அரசாங்கங்கள் திட்டங்களை வகுக்க முடிகிறது. மேலும் நிதி நிர்வாகம் மேற்கொள்ளவும் முடிகிறது. அதன்படி கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் 2024ஆம் ஆண்டு ஜூலை வரை எடுக்கப்பட்டுள்ள கணக்கெடுப்பு முடிவுகள் சில ஆச்சரியமான மற்றும் அதிர்ச்சியூட்டும் தகவல்களை தெரிவித்து உள்ளது. இந்த செலவுக்கான கணக்கெடுப்பில் முந்தைய ஆண்டை ஒப்பிடும் போது கிராமப்புறங்களில் குடும்ப செலவு 9% நகர்ப்புறங்களில் 8% அதிகரித்து உள்ளது. இந்த மாதாந்திர செலவுகளில் உணவுக்காக ஆகும் செலவுகளை கழித்து மற்ற செலவுகளை மதிப்பிடும்போது மொத்த வருமானத்தில் 53% முதல் 60% வரை செலவு ஆகிறது. இதில் எரிபொருள், கல்வி, மருத்துவம், போக்குவரத்து, துணிமணிகள், காலணிகள் மற்றும் இதர பொருட்கள், பொழுதுபோக்கு ஆகியவற்றுக்கே உணவுக்காக ஆகும் செலவை விட அதிகமாகிறது. வீட்டு வாடகைக்கு மட்டும் 7% செலவாகிறது என்று குறிப்பிட்டு இருந்தாலும் நடப்பில் இதை விட வெகு அதிகமாகவே இருக்கிறது. உணவுப் பொருட்களான செலவை எடுத்துக்கொண்டால் பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மற்றும் மது பானங்களுக்கான செலவுகள் அதிகரித்திருக்கிறது. அதற்கு அடுத்தாற் போலத்தான் பாலுக்கும் காய்கறிகளுக்கும் செலவாகிறது என்று மதிப்பிட்டு உள்ளது. தானியங்கள், பழங்கள், அசைவ உணவு வகைகள் போன்றவையும் அடுத்தடுத்த செலவுகள் பட்டியலில் வருகிறது. இந்த கணக்கெடுப்பின்படி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் உணவு காக்கும் செலவு அதிகரிக்கிறது. இருந்தாலும் அதைவிட மற்ற செலவுகள் தான் மேலோங்கி இருக்கிறது. எனவே மக்களுக்கு ஆகும் இதர செலவுகளை கணக்கிட்டு அவர்களின் செலவுகளை குறைக்க என்ன நடவடிக்கைகளை எடுக்கலாம், குறிப்பாக ஜிஎஸ்டி சுமையை குறைக்கலாமா என்பதை மத்திய அரசாங்கம் பரிசீலிக்க வேண்டும். குடும்ப செலவுகள் அதிகரித்து இருப்பதால் தனி மனித சேமிப்பு குறைந்து வருகிறது. முதலீடுகளும் குறைந்து இருக்கிறது. சேமிப்பு அதிகமாக இருந்தால்தான் நாட்டுக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லது. இதற்கு எல்லாவற்றுக்கும் மூல காரணமாக விலைவாசி உயர்வு தான் குறிப்பிடப்படுகிறது. எனவே மத்திய மாநில அரசுகள் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தலையங்கம் தினத்தந்தி. அதிகரித்து வரும் வீட்டு செலவு.